உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கை தொழுவோம், கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்ற அற்புதமான இந்த மந்திர பாடலை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் 9 தடவை பாடி வர, நீங்கள் எதிர்கொள்கின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது உங்களுடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட குறிப்பு என்னவென்றால், வட இந்தியாவில் விநாயகர் தன்னுடைய திரு கரங்களில் முள்ளங்கியை வைத்து உண்கிறார். தென் இந்தியாவில் தன் கரங்களில் மோதகத்தை வைத்துக் கொண்டு ருசி பார்க்கிறார். ஆகையால் அன்பர்கள் இதை நினைவு கூர்ந்து தியானித்து அவரை தொடர் நிலையில் வணங்கி வர நற்பலன்கள் அவர்களுடைய வாழ்க்கையிலே தொடரும். இரண்டாவது பகுதியிலே நாம் பார்க்க இருக்கின்ற ஒரு பதிவு என்னவென்றால், இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் நாம் பார்க்க இருக்கின்றோம். இன்றைய நாள் 6/8/2024, கிழமை செவ்வாய்க்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் ஆடி 21வது நாள். சந்திர தரிசனம் சேலம் செவ்வாய்ப்பேட்டை மாரியம்மன், சக்தி அழைப்பு உருள் தண்டம் மதுரை மீனாட்சி அம்மன், வெள்ளி அன்ன வாகனத்தில் பவனி, மழை பெய்ய வாய்ப்பு. இன்றைய நல்ல நேரம் காலை 10:45 11:45 வரை, பிறகு 1:45 2:45 வரை, மாலையிலே 4:45 5:45 வரை. இன்றைய ராகு காலம் மதியம் 3 மணியிலிருந்து 4:30 வரை. யமகண்டம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை. இன்றைய குளிகை மதியம் 12 மணியிலிருந்து 1:30 வரை. திதி துவிதியை இரவு 8:04 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் மகம் மாலை 6:41 வரை. யோகம் சித்த யோகம். சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்று கீழ் நோக்கு நாள்.
இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் உத்திராடம், திருவோணம். சந்திராஷ்டமம் பெறுகின்ற ராசி மகர ராசியா. யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாக நாம் எடுத்துக்கொள்வது பரிகாரங்களும் பலன்களும். இது உலக பிரசித்தி பெற்றது, பாராட்டு பெற்றது, புகழ் பெற்றது. நேற்றைய தினம் தர்ப்பணங்கள் செய்யும் பொழுது என்னென்ன செய்ய வேண்டும், என்னென்ன செய்யக்கூடாது என்ற ஒரு கோல்டன் ரூல்ஸ் என்று சொல்வார்களே, அதுபோல முக்கியமான அந்த கடமைகள் என்னென்ன என்பதை நேற்றைய தினம் நாம் 15 குறிப்புகளை பார்த்தோம். இன்றைய தினம் அதனுடைய தொடர்ச்சியை இப்பொழுது பார்க்கலாம். கோவில்கள், குளங்கள், கடல் போன்ற இடங்களில் செய்யப்படும் தர்ப்பணங்களுக்கு மிக அதிகமான சக்தி உண்டு. திருவலங்காடு, திருவள்ளூர், ராமேஸ்வரம், திருமையம், அடுத்து வரும் அரண்மனைப்பட்டி, திருவண்ணாமலை, திருவிடைமருதூர், காசி, திருநள்ளாறு ஆகிய இடங்களில் தர்ப்பணம் செய்வது மிக சிறந்தது. தில தர்ப்பணபுரி எனும் ஊரில் திருவாரூர் பூந்தோட்டம் இடையில் உள்ளது இந்த ஊர். தர்ப்பணம் செய்வதற்கு மிக மிக விசேஷமாக கருதப்படுகிறது. இங்கு ஸ்ரீராமரும் லட்சுமணரும் தம் தந்தை தசரத மகாராஜாவுக்கு தர்ப்பணம் செய்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. 19வது விதி. மாகாளிய அமாவாசையில் பித்ருக்களை வழிபடாவிட்டால் திருமண தடை, குழந்தை பாக்கியம் இல்லாமை, நோய், வறுமை போன்றவை ஏற்படக்கூடும் என்று கருட புராணம் கூறியுள்ளது. 20. பூசணிக்காய்க்குள் அசுரன் இருப்பதாக ஐதீகம் உள்ளது. எனவே பித்ரு பூஜை செய்யும் போது பூசணிக்காயை தானமாக கொடுத்தால் அசுரன் நம்மை விட்டு போய் விடுவான் என்று கருதப்படுகிறது. 21. தற்கொலை செய்பவர்களுடைய ஆத்மா அவதிப்பட்டே கொண்டே இருக்கும். அவர்களுடைய தர்ப்பணம் செய்யும் போது அந்த ஆத்மாக்கள் விஷ்ணுவின் ஆசையை பெற வழிவகை செய்யப்படும். 22. மாகாளிய அமாவாசை தினத்தன்று மறைந்த முன்னோர்கள் படங்களுக்கு துளசி மாலை அணிவிப்பது நல்லது. 23. மாகாளிய அமாவாசை தினத்தன்று பசுவுக்கு கீரை கொடுத்தால் அது மறைந்த உங்கள் தாத்தாவுக்கும் அவர்கள் மறுபிறவி எடுத்திருந்தாலும் கூட உங்க முன்னோர்களுக்கு போய் உரிய பலனை கொடுக்கும். 24. மாகாளிய அமாவாசை நாட்களில் எக்காரணம் கொண்டு மறைந்த முன்னோர்களை திட்டவோ விமர்சனவோ செய்யக்கூடாது. மாகாளிய அமாவாசை நாட்களில் மோட்ச தீபம் ஏற்றி வழிபட்டால் பித்ருகள் மகிழ்ச்சி அடைவார். 26.
ஞாயிறு, செவ்வாய், வெள்ளிக்கிழமைகள் மற்றும் ஜென்ம நட்சத்திரத்தில் தர்ப்பணம் செய்ய வேண்டியிருந்தால் எள்ளுடன் அச்சதையும் சேர்த்து கொள்ள வேண்டும். 27. தர்ப்பணத்தை எப்போதும் கிழக்கு முகமாக பார்த்தபடிதான் கொடுக்க வேண்டும். 28. மாகாளிய பட்சத்தின் 15 நாட்களும் அன்னதானம், புதிய உடை தானம் செய்வது மிக மிக நல்லது. 29. தர்ப்பணத்தில் பயன்படுத்தப்படும் தர்ப்பண புல் கேது கிரகத்திற்கு உரியதாகும். தர்பைக்கு நாம் எந்த அளவு மரியாதை கொடுக்கின்றோமோ அந்த அளவுக்கு அது கேது பகவானின் மூலமாக பலன்களை பெற்றுத்தரும். குறிப்பாக பெரியவர்களுடைய தொடர்பு கிடைக்கும். 30. பசுமாடுகள் கட்டப்பட்ட தொழுவத்தில் இருந்தபடி சிராத்தம் செய்வது அளவற்ற பலன்களை தரும். 31. தர்ப்பணம் மற்றும் சிராத்தம் நடைபெறும் நாட்களில் அவை முடியும் வரை பால், காபி முதலிய எதையும் சாப்பிடக்கூடாது. 32. முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்த நீரை மற்றவர்கள் கால்களிலே மிதிக்கும்படி கொட்டக்கூடாது. 33. மாகாளிய அமாவாசை தினத்தன்று புனித நதிகளிலே நீராடுவது நல்லது. அப்பொழுது இரு கைகளால் நதி நீரை எடுத்து விடுவதும் அரக்கியம் செய்வதும் மிகுந்த நன்மையை தரும். சூரியனை பார்த்தபடி 3 தடவை நீர் விடுதல் உத்தமம். இப்படிப்பட்ட அந்த கோல்டன் ரூல்ஸ் என்று கூறுகிறார்களே, அதை நீங்கள் தர்ப்பணம் செய்யும் பொழுது கடைபிடித்தால் உங்களுக்கு உத்தமமான பலன்கள் வந்து சேரும் என்று நம் முன்னோர்களுடைய வாக்கு. இதை உதாசீனப்படுத்தாமல் மனதில் நினைத்து செய்து மகிழ்ச்சியை நீங்கள் பெறலாம். நான்காவது பகுதியாக நாம் எடுத்துக்கொள்வது என்னவென்றால் ஜோதிட சிறுகுறிப்பு. இதிலே தொடர்ந்து ஜோதிட விளக்கங்களையும் ஜோதிடத்தையும் உங்களுக்கு சொல்லி வழி நடத்தி வருகிறேன். யாராருக்கெல்லாம் ஜோதிடத்தை கற்க வேண்டும் என்ற ஆசை இருக்கிறதோ, ஜோதிடத்தின் மூலம் பலன் சொல்லி மற்றவர்களுக்கு வழிகாட்ட வேண்டும் என்ற ஆசை இருக்கிறதோ அவர்களுக்கு இந்த பகுதி உதவி செய்யும். இப்பொழுது நான்காவது பாவத்திலே உறவினர்களை பற்றி பேசுகின்ற குறிப்பை இன்றைய தினம் நாம் காணலாம். நான்காம் அதிபர் 3, 6, 8, 12 என்ற ஸ்தானங்களில் மறைந்தார். இது மறைவு ஸ்தானம் என்று அழைக்கப்படுகிறது. சொந்தக்காரர்களால் எந்த பிரயோஜனமும் கிடையாது. உங்களிடம் வேலையானதும் விரோதியாய் மாறிவிடுவார்கள். கவனம் தேவை. நான்காம் அதிபர் மறைவு, நீச்சம், பகை கூடாது. லக்னாதிபதிக்கு பகையாய் இருக்கக்கூடாது. செவ்வாய் பலமின்றி இருக்கக்கூடாது. சகோதர ஸ்தானாதிபதி பலமாக இருக்க வேண்டும். நான்காம் அதிபர் லக்னத்திற்கு 5, 9 நிற்க குருவின் பார்வை இருக்க வேண்டும். இவர்கள் உற்றார் உறவினர்கள், அவர்களோடு சந்தோஷமாக இருப்பார். பஞ்ச மகா பாதகங்கள் இருக்க அது அந்த ஜாதகரை வாட்டி வதைத்து கர்ம பலனை ஊட்டி பல விதத்திலே அவர்களுக்கு அனுபவத்தை புகுத்திவிடும். 5 பெரும் பாவங்கள்: பெற்ற தாயை பட்டினி போடுவது, பெற்ற தாயை அனாதை இல்லத்தில் விடுவது, பெற்ற தாயை மனம் நோகும்படி நடப்பது, பெற்ற தாயை வீட்டை விட்டு துரத்தி விடுவது, இது எல்லாம் பஞ்ச மகா பாதகங்கள் என்று அழைக்கப்படுகிறது. இதை முப்பிறவியிலோ இந்த பிறவியிலோ செய்யக்கூடாது. செய்தால் அதற்கு உரிய தண்டனை உண்டு என்பதை கவனத்தில் கொண்டு நீங்கள் மற்றவருடைய ஜாதகத்தை பார்க்கும் பொழுது தீர்ப்பு வழங்க வேண்டும். ஐந்தாவது பகுதியாக இப்பொழுது நாம் பார்த்து கொண்டு இருக்கின்ற இந்த பகுதி கோச்சார பகுதியா. இன்னும் 8 நாட்களில் சுக்கிரனின் பெயர்ச்சி, பணம், புகழ், அதிர்ஷ்டம் பெறப்போகும் ராசிகள் இவர்தான். இந்த நட்சத்திர பெயர்ச்சி பல ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டகரமாக இருக்கும். அதிர்ஷ்ட ராசிகள் எவை என்பதை இந்த கட்டுரையில் நாம் பார்ப்போம். thulam ராசிக்காரர்களுக்கு தொழிலிலே லாபம் உண்டாகும். மேலும் ஜோதிடத்தின்படி சுக்கிரன் மிகவும் சுபகிரகமாக கருதப்படுகிறது. அதனுடன் இந்த கிரகம் செல்வம், ஆடம்பரம், அன்பு, அழகு போன்றவற்றை அள்ளித்தரும் கிரகமாக கருதப்படுகிறார். பொதுவாக ஒருவருடைய ஜாதகத்திலே சுக்கிரன் சுபஸ்தானத்தில் இருந்தால் அந்த நபர் அரசனை போல வாழ்க்கையும் அதிர்ஷ்டத்தையும் பெறுவார்கள் என்பது நம்பிக்கை. இது தவிர சுக்கிரனின் நிலையில் ஏற்படும் மாற்றம் 12 ராசிக்காரர்களுக்கு மாற்றத்தை கொண்டு வரும். குறிப்பாக காதல், திருமண வாழ்க்கையில் தாக்கத்தை ஏற்படுத்துவார் சுக்கிரன். இந்த நிலையிலே ஆகஸ்ட் 11ஆம் தேதி சுக்கிரன் பூரம் நட்சத்திரத்துக்கு பெயர்ச்சி அடைய போகிறார். சுக்கிரனின் இந்த நட்சத்திர பெயர்ச்சி பல ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டகரமாக இருக்கும். அந்த ராசிக்காரர்கள் பொருளாதார ரீதியாக ஆதாயம் கிடைக்கும், அனைத்தும் வெற்றி பெறுவார்கள், வாழ்க்கையில் மகிழ்ச்சி உண்டாகும். எனவே அந்த அதிர்ஷ்ட ராசிகள் யார் யார் என்பதை இந்த பதிவிலே நாம் காணலாம். முதலிலே thulam ராசியை சார்ந்தவர்கள் தொழிலில் லாபம் உண்டாகும், புதிய வேலை வாய்ப்புகளை பெறுவார். வியாபாரிகள் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றத்தை அடைவார்கள். அதனுடன் வியாபாரத்தை விரிவுபடுத்துவார். வெளியூர் பயணம் மேற்கொள்வீர்கள். செல்வம் பெருகும். உங்கள் அனைத்து ஆசைகளும் மகிழ்ச்சியும் நிறைவு. திருமண வாழ்க்கையில் இருந்து வந்த பிரச்சனை தீர்வுக்கு வரும். திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியுடன் இருக்கும். அடுத்தது dhanusu ராசிக்காரர்கள். dhanusu ராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான பலன் கிடைக்கும். பணி இடத்திலே உங்களுடைய வேலையால் திருப்தி அடைந்து மேல் அதிகாரிகளுடைய பாராட்டுதலை பெறுவீர்கள். வியாபாரத்தில் லாபம் பெருகும். இதனால் நிதி நிலைமை முன்னேற்றம் அடை, பதவி உயர்வு பெறலாம். பொருளாதார அம்சம் சிறப்பாக இருக்கும். திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியுடன் இருக்கும். அதிர்ஷ்ட வாய்ப்புகளை பெறலாம். மீன ராசிக்காரர்களுக்கு சுப பலன்கள் கிடைக்கும். வாழ்க்கையில் நம்பிக்கை அதிகரிக்கும், மரியாதை அதிகரிக்கும். வியாபாரிகளுக்கு வியாபார சாதகமாக நடக்கும். வேலையிலே வெற்றி பெறுவீர்கள். நிதி பிரச்சனைகள் இருந்து விடுபடுவீர்கள். செல்வ செழிப்பு உண்டாகும். திருமண வாழ்க்கை நன்றாக இருக்கும். ஆரோக்கியமும் மேம்படும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, உங்களுக்கு உங்களுடைய புண்ணியமே வழிகாட்டுகின்ற வகையில் உங்கள் ஜாதகத்திலே ஒரு அமைப்பு இருக்கிறது. அதனால்தான் இந்த பதிவுகளை பார்க்கும்படி கடவுள் உங்களை கட்டளையிடுகின்றார். இது வரையில் சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் பலம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து அடுத்த பகுதி ஆறாவது பகுதி, அதுவே கடைசி பகுதியாக இருக்கிறது. அந்த பகுதியிலே 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனை, 27 நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் நாம் இப்பொழுது ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. உங்களை அறியாமலே ஒருவித படபடப்பு, தாழ்வு மனப்பான்மை வந்து செல்லும். தன்னம்பிக்கை குறை. உறவினர்கள் நண்பர்களால் செலவினங்கள் அதிகரிக்கும். சிலரின் தவறான செயல்களை எண்ணி வருந்துவீர்கள். வியாபாரத்தில் இழப்புகள் ஏற்படும். உத்தியோகத்தில் அதிகாரிகள் குறை கூறுவார்கள். பொறுமை தேவைப்படும். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்களை அறியாமலே ஒருவித படபடப்பு, தாழ்வு மனப்பான்மை வந்து செல்லும். தன்னம்பிக்கை குறை. பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினர்கள் நண்பர்களால் செலவினங்கள் அதிகரிக்கும். சிலரின் தவறான செயல்களை எண்ணி வருந்துவீர்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் இழப்புகள் ஏற்படும். உத்தியோகத்தில் அதிகாரிகள் குறை கூறுவார்கள். பொறுமை தேவைப்படும். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று வீடு வாகனம் தொடர்பாக தேவையில்லாத செலவுகள் சிலருக்கு ஏற்படலாம். பணிபுரிபவர்கள் வேலை சுமையால் சோர்வு அடைவீர்கள். முடிந்த வரையில் மேல் அதிகாரிகளை பகைத்துக் கொள்ளாதீர்கள். குடும்ப தலைவிகள் அனாவசியமாக செலவுகளை குறைக்க பாருங்கள். பயணங்களில் செல்லும் சமயத்தில் கூட கவனம் தேவை. வெளி உணவுகளை முடிந்த வரையில் தவிர்ப்பது நல்லது. கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று வீடு வாகனம் தொடர்பாக தேவையில்லாத செலவுகள் சிலருக்கு ஏற்படலாம். உத்தியோகம் செய்பவர்கள் வேலை சுமையால் சோர்வு அடைவீர்கள். முடிந்த வரையில் மேல் அதிகாரிகளை பகைத்துக் கொள்ளாது. ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் குடும்ப தலைவிகள் அனாவசியமான செலவுகளை குறைக்க பாருங்கள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பயணங்கள் செல்லும் சமயத்தில் கூட கவனம் தேவை. வெளி உணவுகளை முடிந்தவரையில் தவிர்ப்பது நல்லது. மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். உத்தியோகத்தில் சக ஊழியரிடம் விட்டு கொடுத்து போவது நல்லது. விழிப்புடன் செயல்பட வேண்டிய நாள். தொழில் அல்லது வியாபாரத்தை வாடிக்கையாளர் கோபப்படுத்தினாலும் அமைதியாக இருந்து கொள்ளுங்கள். செலவுகள் அதிகம் காணப்பட்டாலும் கூட பணவரவு ஓரளவு திருப்தி தரும்.
சில திடீர் பயணங்களை மேற்கொள்ள வேண்டியது இருக்கலாம். எனினும் எதையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் கிடைக்கப்பெறும். மொத்தத்தில் சோதனைகளை கடந்து இறுதியிலே முயற்சியால் வெற்றி அடையும் நாள். நட்சத்திர பலன். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியரிடம் விட்டு கொடுத்து போவது நல்லது. விழிப்புடன் செயல்பட வேண்டிய நாள். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தொழில் அல்லது வியாபாரத்தில் வாடிக்கையாளர் கோபப்படுத்தினாலும் அமைதியாக இருந்து கொள்ளுங்கள். செலவுகள் அதிகம் காணப்பட்டாலும் கூட பணவரவு ஓரளவுக்கு திருப்தியை தரும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு திடீர் பயணங்கள் மேற்கொள்ள வேண்டியது இருக்கலாம். எனினும் எதையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் கிடைக்கப்பெறும். மொத்தத்தில் சோதனைகளை கடந்து இறுதியிலே முயற்சி வெற்றி அடையும் நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பிள்ளைகளின் உயர்கல்வி உத்தியோகம் குறித்து யோசிப்பீர்கள். அக்கம் பக்கம் இருப்பவர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். நட்பு வழியிலே நல்ல செய்தி கேட்பீர்கள். கடையை விரிவுபடுத்துவீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகள் வலிய வந்து உதவுவார். உங்களது பெரும்பாலான கனவுகள் பலிதமாகும். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகளின் உயர்கல்வி உத்தியோகம் குறித்து யோசிப்பீர்கள். அக்கம் பக்கம் இருப்பவர்கள் உதவிகரமாக இருப்பார். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் நட்பு வழியிலே நல்ல செய்தியை கேட்பீர்கள். கடையை விரிவுபடுத்துவீர்கள். ஆயிலிய நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகள் வலிய வந்து உதவுவார்கள். உங்களது பெரும்பாலான கனவுகள் பலிதமாகும். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று சிலருக்கு எதிர்பாராத இடமாற்றங்கள் அல்லது துறை மாற்றங்கள் அலைச்சலை தரலாம். உங்களிடம் ஒப்படைக்கப்பட்ட வேலைகளை நீங்களே நேரடியாக செய்யுங்கள். அலுவலகத்தில் சக ஊழியர்களை அனுசரித்து செல்ல பாருங்கள். வேலை பளு அதிகமாக இருக்கிறதே என்று வேலையை விட்டு விடாது. புதிய வேலை தேடுபவர்கள் கூட இப்போதைக்கு கிடைக்கும் வேலையை செய்வது நல்லது. தொழில் வியாபாரத்தில் போட்டிகளுக்கு இடையே லாபம் பார்க்க வேண்டிய நிலை காணப்படும். அதே சமயத்தில் சிலருக்கு கேட்ட இடத்திலிருந்து உதவிகளும் கிடைக்கப்பெறும். மற்றபடி செலவுகள் அதிகம் காணப்பட்டாலும் இறுதியில் சமாளித்து விடும். நட்சத்திர பலன். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு இன்று சிலருக்கு எதிர்பாராத இடமாற்றங்கள், துறை மாற்றங்கள் அலைச்சலை தரலாம். உங்களிடம் ஒப்படைக்கப்பட்ட வேலைகளை நீங்களே நேரடியாக செய்யுங்கள். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அலுவலகத்தில் சக ஊழியர்களை அனுசரித்து செல்ல பாருங்கள். வேலை பளு அதிகமாக இருக்கிறது என்று வேலையை விட்டு விடாது. புதிய வேலை தேடுபவர்கள் கூட இப்போதைக்கு கிடைக்கும் வேலையை செய்வது நல்லது. உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் தொழில் வியாபாரத்தில் போட்டிகளுக்கு இடையே லாபம் பார்க்க வேண்டிய நிலை காணும். அதே சமயத்தில் சிலருக்கு கேட்ட இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கப்பெறும். மற்றபடி செலவுகள் அதிகம் காணப்பட்டால் இறுதியிலே சமாளித்து விடுவீர்கள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். குடும்பத்தினருடன் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர். நீண்ட நாள் பிரார்த்தனையை நிறைவேற்றுவீர்கள். அக்கம் பக்கம் வீட்டாரின் ஆதரவு பெருகும். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களுக்கு உதவுவீர்கள். பரிசு பாராட்டு கிடைக்கும். நட்சத்திர பலன். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் குடும்பத்தினருடன் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர். நீண்ட நாள் பிரார்த்தனை நிறைவேற்றும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் அக்கம் பக்கம் வீட்டாரின் ஆதரவு பெருகும். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களுக்கு உதவிகள் பரிசு பாராட்டு கிடைக்கும் நாள்.
thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். புதிய சிந்தனைகள் மனதில் தோன்றும். பிள்ளைகள் குடும்ப சூழ்நிலையை அறிந்து செயல்படுவார்கள். வேற்று மதத்து உதவுவார். வியாபாரத்தில் பழைய பாக்கிகள் வசூலாகும். உத்தியோகத்தில் உங்களுடைய திறமை, நிர்வாக திறமை வெளிப்படும். நினைத்தது நிறைவேறும். நட்சத்திர பலன். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய சிந்தனைகள் மனதிலே தோன்றும். பிள்ளைகள் குடும்ப சூழ்நிலையை அறிந்து செயல்படுவார். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வேற்று மதத்துவ உதவுவார். வியாபாரத்தில் பழைய பாக்கிகள் வசூலாகும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்களுடைய நிர்வாக திறமை வெளிப்படும். நினைத்தது நிறைவேறும். நாள். விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த மனக்கசப்புகள் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கும். பழைய பிரச்சனைகளுக்கு மாறுபட்ட அணுகுமுறையால் தீர்வு காண்பீர்கள். உடல் நலம் சீராகும். உறவினர்கள் வீடு தேடி வருவார். தொழிலில் லாபம் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் திருப்தி உண்டாகும். புது அத்தியாயம் தொடங்கும் நாள். நட்சத்திர பலன். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த மனக்கசப்புகள் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கும். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பழைய பிரச்சனைகளுக்கு மாறுபட்ட அணுகுமுறையால் தீர்வு காண்பீர்கள். உடல் நலம் சீராகும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினர்கள் வீடு தேடி வருவார். தொழிலில் லாபம் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் திருப்தி உண்டாகும். புது அத்தியாயம் தொடங்கும் நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். இன்று உங்களுக்கு சகல விதங்களில் ஏற்ற மிகுந்த பலன்கள் எல்லாம் ஏற்படும். எதிரிகளின் பலம் குறைந்து உங்களது பலம் அதிகரிக்கும். மருத்துவ செலவுகள் குறையும். பொருளாதாரம் நல்ல விதத்திலே மேம்படும். பயணங்கள் வெற்றியை தரும். பெரும்பாலும் உங்கள் முயற்சி வீண் போகாது. எண்ணியது எண்ணியபடி நடந்து நல்ல திருப்பங்கள் எல்லாம் வாழ்க்கையில் ஏற்படும். புதிய வீடு மனை வாங்கக்கூடிய யோகம் எல்லாம் கூட கிடைக்கப்பெறும். சமூகத்தில் சில பெரிய மனிதர்களுடைய அறிமுகம் எல்லாம் கிடைக்கப்பெறும் நன்மையான நாள். நட்சத்திர பலன். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு சகல விதங்களில் ஏற்ற மிகுந்த பலன்கள் எல்லாம் ஏற்படும். எதிரிகளுடைய பலம் குறைந்து உங்கள் பலம் அதிகரிக்கும். மருத்துவ செலவுகள் குறையும். புராட நட்சத்திரத்தை சார்ந்த பொருளாதாரம் நல்ல விதத்திலே மேம்படும். பயணங்கள் வெற்றியை தரும். பெரும்பாலும் உங்கள் முயற்சி வீண் போகாது. எண்ணியது எண்ணியபடி நடந்து. உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நல்ல திருப்பங்கள் எல்லாம் வாழ்க்கையில் ஏற்படும். புதிய வீடு மனை வாங்கக்கூடிய யோகம் எல்லாம் கூட கிடைக்கப்பெறும். சமூகத்தில் சில பெரிய மனிதருடைய அறிமுகம் எல்லாம் கிடைக்கப்பெறும் நன்மையான நாள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக இருப்பதால் எதிலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், கவனமாக இருக்க வேண்டும், மேலும் மௌனியாக இருக்க வேண்டும். பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது கவன சிதறலின்றி முழு கவனத்தோடு இயக்க வேண்டும். அப்படி செய்தால் மட்டுமே சந்திராஷ்ட தின தீட்சணியை திருப்பதி வேங்கடநாதனுடைய வணக்கத்துடன் நீங்கள் செய்ய மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தினம் தீட்சணை கட்டுப்படும், மட்டுப்படும். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். குடும்பத்தாரின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். வெளி வட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும்.
கைமாற்றாக வாங்கியிருந்த பணத்தை திருப்பி தருவீர்கள். எதிர்பார்த்த இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் பழைய பாக்கிகள் வசூலாகும். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு அங்கீகாரம் கிடைக்கும். புதிய பாதை தெரியும். நட்சத்திர பலன். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்த குடும்பத்தாரின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். வெளி வட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும். கைமாற்றாக வாங்கியிருந்த பணத்தை திருப்பி தருவீர்கள். சதய நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்த இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் பழைய பாக்கிகள் வசூலாகும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு அங்கீகாரம் கிடைக்கும். புதிய பாதை தெரியும். மீன ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன். தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். சகோதரர்களால் ஆதாயம் உண்டாகும். தாயின் உடல்நலனிலே கவனம் செலுத்தவும். புதிய முயற்சிகள் நன்கு சிந்தித்து ஈடுபடும். சிலருக்கு எதிர்பாராத பணவரவுக்கும் திடீர் செலவுக்கும் வாய்ப்பு உண்டு. நண்பர்களுக்காக செலவு செய்ய வேண்டி வரும். கொடுக்கல் வாங்கல் இருந்து வந்த சிக்கல்கள் தீரும். லாபமும் அதிகரிக்கும். ஆஞ்சநேயரை வழிபட காரியங்கள் அனுகூலமாகும். நட்சத்திர பலன்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். சகோதரர்களால் ஆதாயம் உண்டாகும். தாயின் உடல்நலிலே கவனம் செலுத்தவும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் புதிய முயற்சியில் நன்கு சிந்தித்து ஈடுபடும். சிலருக்கு எதிர்பாராத பணவரவுக்கும் திடீர் செலவுக்கும் வாய்ப்பு உண்டு. ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நண்பர்களுக்காக செலவு செய்ய வேண்டியதிருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த சிக்கல்கள் தீரும். லாபமும் அதிகரிக்கும். ஆஞ்சநேயரை வழிபட காரியங்கள் அனுகூலமாகும். இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் பலம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன்.
நன்றி, வணக்கம்.